ஹலோ மக்களே, படக்கூடாத இடத்துல பால் பட்டு சபரிநாதன் அவர்கள் துடிதுடித்து போய் வந்திருக்காப்புல. ஸோ அந்தளவுக்கு அக்ரெசிவாக ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு. அதில் குறிப்பாக வந்து விக்ரம் அவர்கள் மற்றும் கமருதீன் அவர்கள். ஸோ லிட்டரலாக இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்களுடைய வன்மத்தை வந்து காமிச்சிருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. எல்லாரையும் சொல்லுவேனா இல்லையான்லாம் எனக்கு தெரியல, பட் கமருதீனை வந்து சொல்லியே தீரணும். ஏன் எதுக்கு? அதே போல் நம்மளுடைய சபரிநாதன் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் அடிபட்டிருக்குங்க. அது ரொம்ப என்ன சொல்கிறது, கை கால்லாம் பயங்கரமாக அதிரல் எடுத்துகிட்டு ஒரு மாதிரி இருந்து ஆகிட்டுருக்காரு அவர். சொல்லப்போனால் அப்படிப்பட்ட ஒரு அடி வந்து ஆயிருக்கு. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கு வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்க்குடைய பேர் ஹோல்டு the door அப்படிங்கிறதான் டாஸ்க்கு. ஓகேங்களா? ஸோ அதாவது ஒரு டோர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த டோரை வந்து ஹோல்டு பண்ணி, அதாவது கைகளால் வந்து பிடிச்சிருக்கணும். சரியா? ஒரு கையால் பிடிக்கணும். மேலே வந்து பவுடர்ஸ் வந்து கொட்டப்பட்டிருக்கும். ஸோ அதை வந்து அப்படியே டைட்டாக வந்து பிடிக்கிறதா இல்லை லூஸாக பிடிக்கிறதான்றதெல்லாம் அவங்களுடைய விஷயந்தான். ஓகேவா? ஸோ அதிலிருந்து அந்த துகள்கள், அதாவது அந்த தூளெல்லாம் கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அவங்க வந்து அவுட். அதுதான் வந்து கேமுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கமருதீன் அவுட் ஆகுறாரு. அப்புறம் திவ்யா கணேஷ் அவர்கள் செம்ம டஃப் கொடுத்துட்ருக்காங்க. விக்ரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவுட், சுபிக்ஷா அவுட்டு. ஸோ ரெண்டு டீமாக வந்து பிரிக்கிறாங்க. ஸோ இந்த டீம் எவ்வளோ நேரம் எடுத்துக்குது, அந்த டீம் எவ்வளோ நேரம் எடுத்துக்குது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாங்களா என்னன்றதெல்லாம் தெரியல. ஸோ how many times அதே மாதிரி அவங்க வந்து ஹோல்டு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் கால்குலேட் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. பட் அதில் வந்து பயங்கர சுவாரஸ்யமான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அது என்னென்னா, விஜய் பார்வதி அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அந்த டாஸ்கில். இன்னொன்று செம்ம டஃப் ஃபைட் வந்து கொடுத்துருக்காங்க திவ்யா கணேஷ். அண்ட் நம்ம சபரிநாதன் இருக்கார்ல, அந்த மனுஷனுக்கு வந்து பந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது படக்கூடாத இடத்துல வந்து பட்டிருக்கு. ஓகேவா? அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. பட் அதனை தொடர்ந்து அவர் கீழே விழுந்து ஒரு மாதிரி ஆகிட்டார். கையெல்லாம் பயங்கரமாக அதிர ஆரம்பிச்சிருக்கு. சொல்லப்போனால் வந்து லிட்ரலாக அவரால் கைகளே தூக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்குது. அதே போல் தான் சுபிக்ஷா அவர்களுக்கும் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா திவ்யா கணேஷ் அவர்களுக்கும் விக்ரம் அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் சண்டைகள் வந்து நடந்திருக்கு, வாக்குவாதம் வந்து நடந்திருக்கு. ஏன் இவ்வளோ அக்ரெசிவாக கேம் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து விக்ரம் அவர்களை வந்து கேட்டிருக்காங்க. என்ன டார்கெட் பண்ணி அடிச்சிங்க, மூஞ்சிலேயே அடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரும் சர்ச்சையாக மாறி இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக ஓகே தான், இவங்க அடிக்கிறது எல்லாமே ஓகே தான். பட் முகத்தில் படுறது, தொடர்ந்து வந்து படுற மாதிரி அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. ஓகேவா? இது வந்து ஒரு கேம். அந்த பந்துகளால் நீங்கள் எங்கே வேணாலும் தாக்கலாம் அப்படிங்கிற போது வந்து அவங்க எங்கே வேணாலும் தாக்குவாங்க, அதுதான் உண்மை. பட் என்னென்னா அந்த ப்ரொஃபஷனாக அவங்க அவங்க வந்து இருக்கும் பொழுது, ஆக்டிங் ப்ரொஃபஷனில் வந்து இருக்கும் பொழுது முகம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது அவருக்கும் வந்து தெரியும். ஸோ அதை கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு வந்து ஒழுங்காக பயன்படுத்தி விளையாடி இருந்திருக்கலாம். ஸோ முகம் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விளையாடினா அதை கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. அதே போல் தான் நம்ம கமருதீன் இருக்கார்ல, அந்த மனுஷன் பார்வதி மேலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வன்மத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா காமிச்சிக்கிட்டே வந்து இருக்காப்புல. மூஞ்சிக்கு முகத்துக்கு எல்லாம் டம்மு டம்முன்னு வந்து பார்த்திங்கன்னா பால் போய் விழுந்து விழுந்துட்டே வந்திருக்கு. இந்த பக்கம் திவ்யாவை பார்த்தா திவ்யாவை யாருமே அடிக்கவே இல்லை, அப்படி வந்து இருந்துகிட்ருக்காங்க. என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. ஸோ மொத்த வன்மமும் வந்து பார்த்திங்கன்னா கொட்டி தீர்த்திருக்காப்புல நம்மளுடைய கமருதீன். அதனை தொடர்ந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சண்டை வந்து நடந்திருக்கு பார்வதிக்கும் கமருதீனுக்கும். அதுக்கப்புறம் சாரி கேட்டிருக்காப்புல கமருதீன். அதை வந்து அவங்க ஏற்க மறுத்துருக்காங்க. ஸோ அதனால் இன்னும் பெரும் பிரச்சனைலாம் நடந்திருக்கான். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அது இன்றைக்கி எபிசோடில் வந்து வரப்போதா இல்லை நாளைக்கு எபிசோடில் வரப்போதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே மக்கள், இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.